வணக்கம். செங்கம் பேரூராட்சியில் வரவு செலவு கணக்கை கேட்ட அதிமுக கவுன்சிலர்களை அவமரியாதையாக நடத்துவதாக கூறி தலைவர் மற்றும் செயலாளரை கண்டித்து ஊன்று உறங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பேரூராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களை அவமரியாதையாக நடத்துவதாக அவர்களது வார்டுகளில் முறையாக பணிகளை மேற்கொள்வதில்லை எனவும் வரவு செலவு கணக்குகளை கேட்டு வலியுறுத்தியும் 6 மாதமாக வரவு செலவு கணக்குகளை காண்பிக்காமல் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக இன்று நடந்த மாதாந்திர கூட்டத்தில் அதிமுக வார்டு கவுன்சிலர்கள் செயல் அலுவலர் திருமூர்த்தி மற்றும் தலைவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் திடீரென்று அலுவலகத்தை விட்டு தலைவர் மற்றும் செயல் அலுவலர் இருவரும் தங்களுக்கு பதிலளிக்காமல் சென்றதால் தங்களை அவமானப்படுத்துவது போல் நடந்து கொண்டதாகவும் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபடுவதாக கூறியும் கடந்த 6 மாதமாக வரவு செலவு கணக்கை காண்பிக்காத பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் 4வது வார்டு கவுன்சிலர் பெரியதாய், 6வது வார்டு கவுன்சிலர் லட்சுமி, 7வது வார்டு கவுன்சிலர் ஜெய்வேல், 14வது வார்டு கவுன்சிலர் வேலு, 15வது வார்டு கவுன்சிலர் மனோகரன் ஆகிய 6 அதிமுக வார்டு கவுன்சிலர்கள் உள்இருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பின்னர் இவர்களின் போராட்டத்திற்கு யாரும் பதில் அளிக்காததால் பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன் ஊன்று உறங்கும் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். இச்சம்பவம் செங்கம் பகுதியில் அதிமுகவினர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
நீங்க பதில் சொல்ல வேண்டியது லேடிஸ் கவுன்சில் உள்ளகிறாங்க.
சார் சார் இல்லை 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 சார் சார்
தெளிவா இருக்கு நான் சொல்றத, தெளிவா இருக்கு நான் சொல்றத. லேடிஸ் கவுன்சிலும் உள்ளகிறாங்க, அவ்வளவு சொல்லிட்டு நீங்க வாங்க.
சார் தயவு செய்து இல்லை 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 சார், இல்லை இல்லை இல்லை, பாருங்க சார்.
நீங்க வந்து நான் சொல்றது தெளிவா கேளுங்க சார். நீங்க கேட்கறத ஒரு மணி நேரத்துல தரலாம், ஆனா தர மறுக்கிறீங்க, அவ்வளவுதான்
சார் நான் செக் பண்ணேன் சார்.
சார். வரவு செலவு தாங்க சார், கவுன்சிலர் உரிமை சார், வரவு செலவு தாங்க சார்.
இல்லை சார்,
சார், வெளியே வந்து பப்ளிக் போர்டுல ஒட்டிக்கிறாங்களா?
தரேன் சார். அது இல்லை இல்லை, அதுதான் இல்லை இல்லை, அதுதான் சார்.
நம்ம ஒவ்வொரு மீட்டிங்க்கும் செலவு கணக்கு வந்து பப்ளிக் நோட்டீஸ்ல ஒட்டணும் வெளியே.
அங்கே நான் உங்களுக்கு சார், நான் உனக்கு மண்டே கொடுத்துறேன்.
இது வரைக்கும் ஒட்டிக்கிறாங்களா அவங்க? இது வரைக்கும் ஒட்டிக்கிறாங்களா?
மண்டே இல்ல, நீ மண்டே இல்ல சார்.
நான் செக் பண்ணணும் சார்.
ஒரு மாசம் இருக்கிறது உரிமை.
மீட்டிங் வைக்கும் போதே கொடுத்தாகணும்.
நான் ஒரு மாசம் சொல்லி உட்காந்து தான் இருக்கேன். இங்கே சாப்பிடுவேன், இங்கே ஆக்கி போடுவேன், இங்கே சமையல்காரனை கூட்டாந்துவேன்.
சார் சார் என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
சத்தியமா இல்லை, உங்க பேர்ல இல்ல, இந்த பேரூராட்சி அலுவலர் மேலே நம்பிக்கை
நம்பிக்கை இல்லை சார் உங்க பேர்ல. உங்க பேர்ல நம்பிக்கை கிடையாது.
சார் சார் அது
இல்லை, தலைவர் மேலே நம்பிக்கை இல்லை,
நம்பிக்கை இல்லை சார், உங்க பேர்ல நம்பிக்கை இல்லை சார்.
சார்
யார் பேர்லயும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
இது என்ன வேற நம்பிக்கை இல்லையான்னு கேட்கறது? நம்பிக்கை இல்லைன்னு தான் கேட்கறோம். இதுல வேற என்ன?
உடனே போயிடும். ஆடிட் ஆஃபீஸ் போயிட்டு தான் சொல்றீங்க.
என்ன சார்?
நான் ஆடிட் ஆஃபீஸ் போயிட்டு தான் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
நீங்க எழுதி கொடுங்க. ஆடிட் ஆஃபீஸ் போயிட்டு என்னால் தர முடியாது அப்படின்னு எழுதி கொடுங்க. நான் ஆடிட் ஆஃபீஸ் தர நான் வாங்கிக்கிறேன். வாங்க, நாங்கள் போகிறோம், வாங்க.
அங்க வாங்கிக்கிறோம்.
சும்மா என்ன பேசுறீங்க?
நீங்க ரிட்டனா கொடுத்துருங்க, ரிட்டனா கொடுங்க,
போங்க, வர சொல்லுங்க. என்னங்க போய் தலைவரை வர சொல்லுங்க, தலைவரை பேச சொல்லுங்க. பிரச்சனை எல்லாத்துக்கும் எங்ககிட்ட இது நீங்க எங்களுக்கு இது நீங்க தானே அனுப்புவீங்க.
ரிட்டனா கொடுங்க.
தலைவர் சார்.
சரி, தலைவர் அனுப்புறாரு.
ஆமாம்.
இதுக்கெல்லாம் பொறுப்பு நீங்க தானே.
இதுக்கு சார்.
இதுக்கு எல்லாத்துக்கும் செலவு சைன் நீங்க தான் போட்டுருப்பீங்க ஸ்டேட்ல. பாஸ் பண்ணதுக்கு.
சரி. ம்
சரி,
சரியில்லை சார். ஆமாம்மா இல்லையான்னு சொல்லுங்க, சரின்னு சொல்லாதீங்க.
ம் ம்
9697 முதல் 732 செலவு சீட்டு இருக்குது இல்லை.
ஆமாம்
இப்போ இந்த ஒரு சீட்டுக்கும் செலவு இல்லை, அது கொடுங்க.
ஆமாம். அதெல்லாம் ஆடிட் ஆஃபீஸ் போயிடும். மாதம் மாதம் கொண்டு வந்து.
சரி, ரைட். ஆடிட் ஆஃபீஸ் வந்து